வாராகி தரும் உண்மையை விட்டு விடாதே. வாழ்க்கை கடினமான முட்கள் போன்றதுதான். அதை முள்ளாக உனக்கு கற்பிக்கும் பாடம் உன் மனசோகத்தை திறந்து உயர வைக்கும் சக்தி உடையது. பொறுமை கொள். உன் சோகமான சலிப்புத்தான் வாழ்வை சாதிக்க வைக்கும். ஒரு நல்ல மனநிலையை புதிய உற்சாகத்தை தரப்போகிறது. என் பிள்ளையே, உன் நம்பிக்கையை செயல்படுத்தி உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்துக்கொள். உன் கலங்கிய மனதிற்கு விடை கிடைக்கத்தான் போகிறது. நீ உனக்கான நேசிப்பவரின் உறவை தேடித்தான் போக வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் அவரே உன்னிடம் இதை சொல்லியே ஆக வேண்டும் என்று இங்கு துடித்து கொண்டிருக்கின்றார். போராட்டம் களம் கண்டு கொண்டு இருக்கின்றேன். எனக்காக உதவி செய்ய யாருமே இல்லை என்று நினைத்தாயல்லவா? உனக்கான வழியில் இது சரியா தவறா என்று சொல்வதற்கு ஆளே இல்லாமல் பயணித்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்வின் தொலைத்த இடத்தை தேடி உன் மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றது. நீ தொலைத்த இடத்தை தாண்டி தொலைதூரம் வாழ்வில் கடந்து வந்து விட்டாய். இனி வருகின்ற வாழ்வை இந்த வாராகியின் அருளால் முன்னின்று உனக்கான முன்னேற்றத்தை அடையத்தான் போகிறாய். என் கண்ணின் மணியே, வாழ்வில் நீ எப்படி உயரப் போகிறாய் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். உனக்கு வெற்றியை தருவதற்குத்தானே வந்திருக்கின்றேன். நீ நேசித்த உறவானவரோ நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உதவி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றார். அந்த உண்மையை சொல்வதற்காக வந்திருக்கின்றார். நீ நல் உள்ளத்தோடும் தூய்மையான மனதோடும் உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கும்போது யாருக்காகவும் எதற்காகவும் அச்சப்பட வேண்டியதே கிடையாது. நீ எத்தனை சோகத்திற்குள்ளும் உனக்கான பாதையை அங்கு தெளிவாக்கி கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இந்த குருவரம் கொடுக்க வந்திருக்கும் இந்த வாராகியே நீ எப்படி அங்கு அதிர்ஷ்டம் வரும்போது தள்ளி விடுவாய்? என் கண்ணின் மணியே, உன் கிரகங்கள் எல்லாம் சரியாகி மங்கள கிரகமாக விளங்க உனக்கான வெற்றி வாய்ப்போடு தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். கரும வினைகள் எல்லாம் இந்த துயரமாக வந்து வாட்டிக்கொண்டு இருக்கின்றதே என்று கலங்காதே. உன் வினைகள் எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான நல்வாய்ப்பினை தருவதற்காக நான் உனக்கு வெற்றியோடு தான் வந்திருக்கின்றேன். நீ நேசித்தவரோ உனக்கான பாதையே அவரை முன்னின்று வழிநடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவரோ உனக்கானவரிலிருந்து விலகாமல் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலும் உன்கரம் பற்றி விட்டார். நீ மற்றவர்கள் சொன்னால் கேட்கப் போவதில்லை என்று அறிந்துவிட்ட பிறகுதான் உனக்கு பிரியமானவர்களின் மூலம் உனக்கான வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை இந்த வாராகி நடத்தி தர நான் வந்து இருக்கின்றேன். வாழ்க்கையை பற்றி வீழ்ந்து கொண்டிருக்கின்றது, தாழ்ந்து விட்டேனே என்று ஆழமாக சிந்தனைகளோடு யோசித்து கொண்டே இருக்காதே.
பாரமாய் இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்ற அழுகையால் நீ உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. மனதை துவங்கச் செய்து உன் வாழ்வில் உயரச் செய்து நீ வழங்கும் இந்த வாராகியின் உதவியோடு நீ வெற்றி வாய்ப்பினை பெறுவதற்கான நல்வரத்தை தான் இங்கு பெற்றிருக்கின்றாய் என்ற உண்மையை இங்கு உணர வைக்கும் காலம் வந்துவிட்டது. கவலைகளை நினைத்து நினைத்து மாறாத துயரம் கொண்டு உன் வெளியில் வந்து கண்ணீர் துளி விலை மதிப்பற்றதாக இருந்து கொண்டு இருக்கும்போது அதை வீணாக விரயம் செய்து கொண்டிருக்காதே. தோல்விகள் தொடர்கதை அல்ல. வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்லத்தான் இந்த வாராகி உன்னை கைப்பிடித்து கரம் பற்றி தூக்கிவிட வந்திருக்கின்றேன். நீ கண்ணீர் வடிக்கும் போதெல்லாம் யாருடைய கரங்களாவது என்னை பற்றி கொள்ளுமோ, யாருடைய மடியிலதாவது நான் அங்கு துயில் இறங்க வேண்டுமோ என்று உன் மனம் அங்கு மீளா துயரத்தோடு காத்து கொண்டு இருக்கின்றது. என் கண்ணின் மணியை ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நீ இந்த வாராகியின் மடியில் தானே அமர்ந்திருக்கின்றாய். என் கரம் உன் தோளில் மேல் தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. உன்னை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து தான் உனக்கான வேலைகளை நான் செய்ய சொல்லி கொண்டு இருக்கின்றேன். அதன் மூலம் உனக்கான வெற்றி பாதை அடைவதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். நீ நேசித்தவரின் மூலமும் உனக்கான பாதையை தெளிவாக்கி நீ எந்த விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதோ என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்தை செய்வதற்கான நற்பலனை உனக்கு தருவதற்கு அவரே உனக்கு எப்படி செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்ற ஒன்றை தருவதற்காக வந்திருக்கின்றார். வாழ்வில் எதையோ ஒன்றை தொலைத்துவிட்டு இங்கு மனப்போராட்டத்தோடு தவித்து கொண்டு இருக்கின்றாய். அது நிம்மதியாகவோ உறவாகவோ பொருளாகவோ இருந்து வெகு விரைவில் உனக்கான ஒன்றை கிடைக்கத்தான் போகிறது என்ற அச்சாரத்தோடு வந்திருக்கின்றது. என் மீது உள்ள நம்பிக்கையை மட்டும் நீ எக்காலத்திலும் இழந்து விடாதே. கடந்து வந்த பாதையிலும் கடக்கின்ற பாதையிலும் உன் எதிர்காலத்தின் முக்காலங்களிலும் நான் உன் வாராகி உனக்கு துணையாக இருந்து கொண்டு உனக்கான விடியலை நல்லதொரு வெற்றியாக தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன் ஏக்கத்தை தீர்த்து வைத்து உன் வேண்டுதலை பலிக்கச் செய்ய உனக்கான நல்ல நாளை தொடங்கி வைத்து விட்டேன். நீ நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அத்தனை காரியத்திலும் என் மீது பாரத்தை போட்டுவிடு. யார் மீது யார் என்ன செய்தாலும் உனக்கு அதை பற்றி விருப்பு வெறுப்புகளை பற்றி எல்லாம் கலங்கிக் கொள்ளாதே. அடிமேல் அடி விழுந்து கொண்டு இருக்கின்றதே, வாழ்வில் வாடி வதங்கிக் கொண்டு இருக்கின்றேனே, எழவே வழியில்லையோ என்று நீ அங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றாய். கடல் அலைகள் ஓய்ந்தாதான் என் கவலைகள் தீரும் என்று நினைத்துவிட்டால் கடல் அலைகள் ஒரு பொழுதும் ஓய்வதே கிடையாது. அதனால் அதை தாண்டி நீ கரையை தொடுகின்ற முயற்சியில் இருந்து நீ பின்வாங்கி விடாதே. கடல் அலைகள் வரும்போது எப்படியாவது கரையை பற்றி கொள். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. என் கண்ணின் மணியே, நான் உனக்காக எப்படியாவது நல்லதை தருவதற்குத்தானே வந்திருக்கின்றேன். என் தலையில் சூடிக்கொண்ட மலர்களைப் போல் உன் துன்பங்களையும் துயரங்களையும் இந்த வாராகி அங்கு சூட்டிக்கொள்ள வந்து விட்டேன். இனி எதற்காகவும் மனம் வருத்தம் அடையாதே. நீ நேசித்தவரை பற்றி உனக்கான விஷயத்தில் என்ன நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த உண்மைதான் நடக்கப் போகிறது. உனக்கான வரத்தை இப்பொழுதை பெற்றுக்கொள்ளும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று சொல்லும் போதெல்லாம் நீ நம்பாமல் இருந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த நேசித்தவரே உனக்கான வரங்களை வாய்ப்பாக அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றார். நீ இங்கு பிறந்து வளர்ந்து உனக்கான வெற்றியை பெறுவது அங்கு உயர்வல்ல. உயிர் மூச்சு என்ற காற்றுள்ள போதே உனக்கான வாய்ப்புகள் வரும்போதே அதை தூற்றிக்கொள்வது தானே நீ பெறுவது வெற்றி என்பது உணர்ந்து கொள்ள முடியும். என் கண்ணின் மணியே, உனக்கு நல்லதை எல்லாம் நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உன்னை விட்டு உன் கெட்டது எல்லாம் அகலப் போகிறது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உனக்கான பயணத்தில் நான் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு வெற்றியும் ராஜயோகத்தையும் தருவதற்காக இந்த வாராகி வந்திருக்கின்றேன். ஆடம்பரமும் வசதியும் உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. வாழ்வில் நிதி ரீதியாக மட்டுமின்றி உனக்கான மன ரீதியாகவும் எந்த பிரச்சனையும் இனி இருக்காது. என் பிள்ளையே, சூரியனால் கொட்டும் செல்வம் யாருக்கு? நவகிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானே உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு ஆன நல்லது கைகூடி நேரம் வந்து விட்டது. நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தான் குழம்பி தவிக்கின்றாய். அதை நேசித்தவரே உனக்காக தெரிய வைத்தும் புரிய வைத்தும் உனக்கான பாதையை அள்ளி தருவதற்காக வந்திருக்கும் போது நீ கேட்ட வரத்தோடு தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். உன் இல்லத்திலே குடிக்கொண்டு உனக்கு வேண்டியதை தந்து உனக்கான வெற்றி வாய்ப்பினை தருவதற்கு வந்திருக்கும் போது நாள் முழுவதும் சிக்கலோடு தான் பயணிக்க வேண்டுமோ என்று எண்ணாதே. உன் மனதில் ஒரு மூலையில் ஒரு கேள்வி அரித்து கொண்டேதான் இருக்கின்றது. எனக்கானவர் எப்பொழுது வரப்போகிறார், எப்பொழுது வரப்போகிறார் என்று கலங்காதே. உன் வாழ்க்கை முடியும் வரை கவலைகளும் துயரங்களும் வாழ்வில் பின்னி பிணைந்துள்ளவைதான். ஆனால் ஒரு கோலத்தின் சிக்கலை உன் மதிப்பொண்டு அங்கு பிரித்து எடுப்பது போல் உன் சிக்கலையும் பிரித்து எடுத்து உன் வாழ்க்கையை வளமாக்கத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். வாழ்வில் வரும் தோல்விகளைக் கண்டு துவண்டு விடாமல் உன் வாழ்க்கையை பார்த்து செல்லும் பாதையில் நீ எதை நோக்கி பயணிக்க வேண்டுமோ அந்த பாதையை தைரியமாகவும் துணிச்சலாகவும் தேர்ந்தெடுத்துக்கொள். நீயும் அதில் பயணம் செய்வதற்குத்தான் கற்றுக்கொண்டு இருக்கின்றாய். சரியில்லை பாதை என்று தெரிந்துவிட்ட பிறகும் நீ ஏன் அதில் சந்தேகத்தோடு பிடித்து கொண்டே இருக்கின்றாய்? உனக்கு வீழ்ச்சி என்பதே இனி கிடையாது.
கவலையின் அழுத்தம் தாங்க முடியாமல் மனம் போன போக்கில் ஏதோ ஒரு உறுத்தலை மனதில் நெருடிக்கொண்டே இருப்பது உணர்ந்து கொண்டேதான் இருக்கின்றாய். வாழ்வின் பிழை இல்லாமல் நாம் எதுவுமே நடக்க முடியாது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வாராகின் திருவடியை வணங்கிவிடு. நல்ல மாற்றத்தால் உயர்வதற்கான நேரத்தை நான் உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். மனமுருகி என்னிடம் வேண்டிக் கொள்ளும் ஒவ்வொரு செயலும் உனக்கான மனமாற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நல்லதொரு தீர்வை நோக்கித்தான் இப்பொழுது நீ வந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை உணர்ந்து கொள்ளப் போகிறாய். வெற்றிக்காகத்தானே இவ்வளவு கால போராட்டம். அந்த வெற்றியை நீ நேசித்தவரே கொண்டு வரப்போகிறார். வெற்றி உனக்காகத்தான் இங்கு காத்திருக்கின்றது. மகிழ்ச்சியாக இரு. ஓம் வராகி தாயே போற்றி.